ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் எவ்வளவு தூரம் நீங்கள் தெய்வ நம்பிக்கையுடன் இருக்கின்றீர்களோ அவ்வளவு தூரம் சந்தோஷமும் நிம்மதியும் உங்களை தேடி வரும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. இயற்கை தன் கடமையை அமைதியாக செய்து வருகிறது. ஆன்மாவை அடக்கி பொறுமையாய் இருக்கும் வரையில் அது ஒழுங்காக நடக்கிறது. எல்லை மீறும் போது அதுவும் சீறுகிறது. கடல், அலை, காற்று, பேச்சு, இரை இவை அனைத்துக்குமே எல்லை என ஒன்று உண்டு. எல்லை மீறும் போது இயற்கையும் சீறுகிறது. omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சிவகங்கை மாவட்டம் திருவேகம்பத்து Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. எங்கள் அம்மா ஒரு கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் சுகரு பிபி அதனால் ரொம்ப கோமா ஸ்டேஜில் போயிட்டாங்க. அவங்க ஜி நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருந்தோம். டாக்டர் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பூராவே இந்த அம்மா மேலே தான் சக்தி இருந்தது, நம்பிக்கை இருந்தது அந்த அம்மா மேலே. வேண்டிக்கினேன். அம்மா வந்து க டாக்டரால் கைவிடப்பட்டு இருந்தது. அப்படின்னு நான் தெய்வத்தை நம்பினேன். அவ்வளோ உடம்பு முடியாத இருந்து சீரியஸாக அம்மாவை வீட்டுக்கு நாங்கள் இட்டுன்னு வந்து வச்சுருந்தோம். இந்த தாயை நம்பி நான் இருந்ததால் பத்து ப இருபது வருஷம் எங்கள் அம்மா நல்ல மாதிரியே இருந்தாங்க. ஒரு ஒரு நாள் இந்த அம்மாவோட நம்பிக்கை மனசில் இருந்துனே இருக்கும். நான் தூங்கினாலும் ஏந்தாலும் இந்த தெய்வம் தான் எனக்கு தோண, வேறு யாரும் கிடையாது. எந்த நினப்புலையும் இந்த தாய் தானே நினச்சின்னு இருப்பேன். என் வீட்டில் ஒரு பிரச்சனையும் பிள்ளைங்களாலேயும் புருஷனாலேயும் கஷ்டம்னு ரொம்ப மன கஷ்டம்னு வந்தால் இந்த தாயை நினச்சி நான் அழுவேன். ஒரு பத்து நிமிஷத்துல கால் மணி நேரத்துல அந்த கஷ்டம் போயிடும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தா நான் இருக்கிறேன். இன்னமும் பிள்ளைங்களால மன கஷ்டம் அதிகமாக இருந்தாலும் தாயை வேண்டிக்குவேன். அந்த நேரம் ஒரு பத்து நிமிஷம் நான் கஷ்டப்பட்டாலும் எனக்கு நிம்மதி கிடைக்கும். அப்புறம் இந்த தாயால் எனக்கு நிறைய நிம்மதி கிடைச்சிருக்குது. இப்போ என் பொண்ணு உடம்பு சரியில்லாத ஒரு ஆறு மாதத்துக்கு முன்ன கொ- கொரோனாவில் வந்து டாக்டரால் கைவிடப்பட்டு சரியாகாதுன்னே சொல்லிட்டாங்க. ரொம்ப ஓட முடியாத வெளியே இட்டுன்னு போகணும், நீங்கள் மெட்ராஸுக்கிட்டுன்னு போயிடணும், பிழைக்கிட்டே ரொம்ப கண்டிஷன். அந்த பொண்ணு சொன்னால் நாங்கள்லாம் அழுதுன்னு கிடந்தோம். அப்போ இந்த தாய் தான் நினச்சி நான் இருபத்தி மணி நேரமா நீ தான் அந்த பொண்ணு உயிர் பிச்சை கொடுக்கணும், அது உடம்பு நல்ல மாதிரி அது உடம்பு குணமாகி நல்ல மாதிரியா வரணும். அது என் பொண்ணு இல்லை இல்லாட்டாலும் என் அக்கா பொண்ணு, அக்கா பொண்ணு என் தா பொண்ணாக நினச்சி இந்த தாய்கிட்ட வேண்டி நான் பொங்கல் வைக்கிறேன்னு வேண்டிக்கினேன். அவள் இன்றைக்கி குணமாகி நல்ல மாதிரி வந்தா இந்த கோயிலுக்கு இந்த பொங்கல் வச்சுன்னு நான் படிச்சுன்னு போகிறேன். என் காலம் பூரா என் உயிர் இருக்கிற பேர் இந்த ஆத்தா தான் எனக்கு அம்மன் தான் குல தெய்வம். ம அம்மன் தான் மாரியத்தா அம்மா. இந்த தாய் சத்தியம் எனக்கு துணை, கடைசி வரையும் எனக்கு துணையாகவே இருப்பேன். அந்த ஆத்தா நம்பிக்கையாகுது.
சக்தி Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.